பாரதப் போரில் வெற்றி பெறுவதற்கு அர்ஜுனன் ஈசனிடமிருந்து பாசுபதக் கணையை பெற விரும்பினான். கைலை மலைச் சாரலை அடைந்து கடும் தவம் இயற்றினான். அச்செய்தியை அறிந்த துரியோதனன் அர்ஜுனனின் தவத்தை கலைக்க மூசன் என்ற அரக்கனை ஏவினான். மூசன் பன்றியின் வடிவத்துடன் அர்ஜுனன் முன்னே வந்து தவத்தை கலைக்கவும் உயிரை குடிக்கவும் முற்பட்டான். அர்ஜுனனுக்கு பாசுபதக் கணையை கொடுத்தருள இறைவனும் புறப்பட்டான். ஈசன் வேடனாக உருவம் தாங்கி வந்தான். அம்பிகையும் வேட்டுவச்சி வடிவில் இடையில் குழந்தை முருகனையும் சுமந்து உடன் வந்தாள். தன்னை தாக்கி தவத்தை கலைக்க முற்பட்ட பன்றியின் மீது அர்ஜுனன் அம்பெய்திய அதே நேரத்தில் ஈசனும் கணை விடுத்தான். மூசன் மாண்டான். உரிய நேரத்தில் மூசனை கொன்று தன்னை காத்த சிவவேடனை அறியாத அர்ஜுனன் அவனுடன் சொற்போரும் விற்போரும் புரிந்தான். ஈசன் பார்த்தனின் வில்நாணை அறுத்து விட்டான். அதனால் வெகுண்ட அர்ஜுனன் சிவவேடனை வில்லால் ஓங்கி அடித்தான். அந்த அடி எல்லா உயிர்களின் மீதும் விழுந்தது. பார்த்தன் மற்போர் செய்து சிவவேடனை வெல்ல நினைத்தான். சிறிது நேரம் இருவரும் நிலத்தில் கட்டி புரண்டனர். பிறகு சிவவேடன் மறைந்தான். வான வீதியில் உமையம்மையுடன் சிவபெருமான் காட்சி கொடுத்தான். பாசுபத கணையும் தந்து அதனை விடுக்கவும் திரும்பிப் பெறவும் கூறத்தக்க மந்திரங்களை உபதேசித்து அருளினான்.